வணக்கம். கடந்த இரு தினங்களுக்கு முன்பு தமிழக அரசு ஒரு அறிவிப்பாணையை வெளியிட்டிருந்தது. அதில் என்னவென்றால், தமிழக கடற்கரை ஓரங்களில் எட்டு இடங்களில் ஒரு சிறிய துறைமுகம், மினி துறைமுகம் என்ற பெயரில் எட்டு இடங்களை தேர்வு செய்து அதை அறிவிப்பாக வெளியிட்டிருக்கிறார்கள். இதை முதலில் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இதற்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, குறிப்பாக கடந்த நான்கரை ஆண்டுகளாக தமிழக அரசானது எங்களது பாரம்பரிய மீனவ பரதவர்களை வஞ்சிக்கும் வக விதமாக தொடர்ச்சியாக எங்களுடைய பரதவர்கள் இனத்தை வஞ்சி வஞ்சிப்பு செய்து கொண்டே இருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு காலமும் எங்கள் மக்கள் போராடி கொண்டே இருக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது தமிழக அரசால். ஒவ்வொரு காலமும் இப்போது மணப்பாடு, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, குமரி மாவட்டத்தில், விழுப்புரம் மாவட்டத்தில் வந்து மரக்காணம், கடலூர் மாவட்டத்தில் சிவப்பி மங்கலம், மயிலாடுதுறையில் வானதி, வானகிரி, நாகை மாவட்டத்தில் விழுந்த மாவடி, இப்படி எட்டு இடங்களில் குறிப்பாக முழுக்க முழுக்க பாரம்பரிய மீனவர்கள் வாழக்கூடிய இந்த கடற்கரை பகுதிகளை திட்டமிட்டு இந்த தமிழக அரசானது அழித்து இந்த மக்களை கடற்கரையிலிருந்து அப்புற அப்புறப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு கொடிய செயலை செய்து கொண்டே இருக்கிறது. இதை எங்களது பாண்டியபதி பரதவர் நல தலைமை சங்கம் வன்மையாக கண்டித்து வரக்கூடிய காலங்களில் தூத்துக்குடி மாநகரில் தமிழகம், புதுச்சேரி எங்களது மீனவ மக்கள், பாரம்பரிய மீனவர்கள், பரதவர்களை அனைவரையும் ஒன்றிணைத்து ஒரு மிகப்பெரிய இந்த தமிழக அரசுக்கு எதிராக போராட தயாராகி கொண்டு இருக்கிறோம். ஏற்கனவே குலசேகரப்பட்டினம், ஏவுகணை தளமானதே அது எங்கள் மக்கள் எதிர்த்தார்கள். எங்கள் மக்களை பற்றி எந்த சிந்தனையும் இந்த அரசுக்கு கிடையாது. அதே போல உடன்குடி பவர் பிளான்ட், இப்படி பல்வேறு வகைகளை எங்கள் மக்களுடைய தொழில் வளங்களை அழித்து துறைமுகங்கள் கட்டுறதுங்கிற பேரில் இந்த சமூகத்தை அழிக்கிறதாவே ஒரு குறியாகவே வச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த திராவிட மாடல் அரசு. நான் என்ன கேட்குறோம்னா, நீங்கள் இன்னைக்கு கடந்த ஒரு மூணு மாதங்களாக வீடுதோறும் முதல்வர் இப்படி பல்வேறு திட்டங்களை அறிவிக்கிறீங்க. நீங்கள் வந்து இதே போல கடற்கரை கிராம மக்கள்கிட்ட நேரடியாக போய் கருத்து கேளுங்க. நீங்கள் வந்து கருத்து கேட்புங்கிற இடத்துல இருந்து ஒரு கிராமம் இருபது கிலோமீட்டருக்கு அங்கே இருக்கிற ஒரு மாவட்ட ஆட்சியர் இல்லத்தில் வச்சு அல்ல மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வச்சு ஒரு கூட்டம் நடத்துறீங்க, கருத்து கேட்பு கூட்டங்கிறது. அங்கே இருந்த பாமரர்கள் எத்தனை பேர் அங்கே போயிடுவாங்க? ஒரு பத்து பேர். அந்த பத்து பேரில் ஆறு பேர் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவங்களா இருக்கிறாங்க. அப்போ அவங்க யாருக்காக பேசுவாங்க? வெகுஜன மக்களுக்காக பேசுவாங்களான்னு கேட்டால் இல்லை. அதனால நாங்கள் என்ன சொல்ல வரோம் கேட்டீங்கன்னா, இப்போ உங்களுடைய தேவைக்காக ஒவ்வொரு வீடு வீடாக போய் தே நிற்கிங்கல்ல, இதே போல் எங்கள் கடற்கரை மக்கள்கிட்ட நேரடியாக போய் கருத்து கேளுங்க. எங்கள் மக்கள் அவங்களுடைய வாழ்வாதாரம் இது சரியான இது சரியான பாதை தான், இது சரியான நோக்கம்தான் சொன்னால் அதை ஏற்றுக்கிட்டு நீங்கள் அந்த அந்த முறையை நீங்கள் செயல்படுத்துங்க. இப்படி நீங்கள் ஒவ்வொரு காலங்கள்லையும் உங்கள் மேலே எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகம் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இதனால தான் நீங்கள் வந்து ஒரு ஒரு பாரம்பரிய மீனவரை இந்த இந்த தமிழ்நாடு மீன்வளத்துறையில் அமைச்சரை போடலைங்கிற ஒரு சந்தேகம் எங்களுக்கு ஆரம்ப காலத்திலேருந்தே இருக்குது. இதை நாங்கள் ஆரம்ப காலத்திலேருந்தே இந்த விஷயத்தை நாங்கள் தமிழக முதல்வருக்கு கடிதமாகவும் பல்வேறு வடிவங்கள்லையும் எங்கள் மீனவர் சமூகத்தை சார்ந்த பாரம்பரிய பரதவர்கள் ஒருவரை மீன்வளத்துறை அமைச்சராக ஆக்குங்கன்னு சொல்லி இந்த அரசு தான் இதை செஞ்சிருக்கு. இதுக்கு முன்னாடி இருந்த எந்த அரசுகளும் மாற்று சமூகத்தினரை இந்த துறையினுடைய அமைச்சராக வச்சு அழகு பார்த்தது இல்லை. அப்போ நீங்கள் குறிப்பாக நாங்கள் என்ன சொல்ல வரோங்கன்னா, எங்கள் சமூகத்தை நீங்கள் திட்டமிட்டே ஒழிக்கணுங்கிற திட்டத்தில் நீங்கள் இருக்கீங்க. ஒவ்வொரு கடற்கரை ஊர்களிலும் இதே பிரச்சனை. இன்னைக்கு ஏறத்தாழ தூத்துக்குடியிலேருந்து மன பெரியதாழ ஒவ்வொரு ஊர் வரைக்கும் உள்ள மீனவர்கள், எங்கள் பரதவர்கள் இன்னைக்கு கடல் தொழில் செய்ய முடியாமல் திணறி கொண்டு இருக்கிறார்கள். அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்கே ஒரு துறைமுகத்தை கட்டியிருக்கீங்க. அது வந்து மீன்கள் அதிகமாக வாழக்கூடிய ஒரு பகுதி. இப்படி ஒவ்வொரு காலத்திலையும் எங்கள் சமூகத்தை நீங்கள் திட்டமிட்டு அழிக்கிறீங்க. வரக்கூடிய காலங்களில் இந்த இந்த அரசு அந்த ஆணையை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் இந்த அரசு. இல்லை என்றால் வரக்கூடிய தேர்தலில் எங்கள் சமூக மக்கள் இந்த அரசுக்கு எதிராக வீடு வீடாக வீதி வீதியாக சென்று எங்களுடைய இந்த அரசினுடைய சதித்திட்டங்களை நாங்கள் அம்பலப்படுத்துவோம். இதை நாங்கள் சும்மா நாங்கள் விட போறதாக இல்லை. ஒட்டுமொத்த மக்களை இணைத்து இன்னும் ஓரிரு வாரங்களில் தூத்துக்குடியில் தமிழ்நாடு பாண்டிச்சேரி எங்களுடைய சமூகத்தினுடைய தலைவர்களை இணைத்து மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துவோம். அதில் அனைத்து ஊர்நல கமிட்டியினர், அனைத்து சமுதாய தலைவர்கள், தேவைப்பட்டால் எங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகளையும் இணைத்து மிகப்பெரிய அளவில் இந்த போராட்டம் நடத்துவோம் என்று உங்களிடம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
கடற்கரை.
தடைகால நிவாரண நிதிங்கிறத
எந்த அரசும் எந்த அரசும்.
இந்த அரசானது நிப்பாட்டி வச்சு அதை ஒழுங்கா கொடுக்காம இப்படி பல்வேறு பிரச்சனைகள் வேற எங்கேயுமே இல்லை இந்த பிரச்சனை. தமிழ்நாட்டில் குறிப்பா இந்த பதினஞ்சு கடற்கரை மாவட்டத்திலையும் தமிழக அரசானது திட்டமிட்டு இந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு துறைமுகங்களா கொண்டு வந்து இந்த மக்களை கடற்கரையிலிருந்து வெளியேற்றுறது தான் இந்த அரசனுடைய திட்டமா இருக்குது. நீங்க இதை இதை செயல்படுத்துவீங்கன்னு நினை தெரிந்தால் இதை மிகப்பெரிய அளவில் தமிழகம் புதுச்சேரி தழுவிய மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்றோம். தமிழக முதல்வர் அவர்களுக்கு உடனடியாக எங்களது பாரம்பரிய மீனவ பரதவர்களுடைய கோரிக்கையை ஏற்று உடனடியாக இந்த திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும். அதை மீறி இதை நீங்கள் செயல்படுத்துவீர்களானால் தமிழகம் முழுக்க பதினைந்து கடற்கரை மாவட்டங்கள் மக்களையும் திரட்டி பல்வேறு போராட்டங்களை, அதையும் தாண்டி சென்னையில் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை அங்கு உள்ள எங்கள் சமூக தலைவர்களை இணைந்து இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்துவோம். அதனால் தயவு செய்து முதல்வர் அவர்களே இந்த திட்டத்தை உடனடியாக திரும்ப பெற வேண்டும், திரும்ப பெற வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் நாங்கள் உங்களுக்கு கோரிக்கை வைக்கிறோம். நேரில் போய் கேளுங்கிறோம். இப்படி ஒரு திட்டம் வருது, இதை உங்களுக்கு விருப்பமா இல்லைன்னு இப்போ நீங்க வந்து என்ன நடத்துறாங்கன்னு கேட்டீங்கன்னா கருத்து கேட்பு கூட்டங்கிற பேர்ல ஒரு பத்து பேரை கூட்டிட்டு வச்சு நடத்துறாங்க. மாவட்டம் கடந்து போறது இல்லை. இதை மிகப்பெரிய அளவில் தமிழகம் முழுக்க இதை கட்டமைச்சு கொண்டு போவோம். இது இறுதி வரைக்கும் எங்களது பாண்டியபதி பரதவர்கள தலைமை சங்கம் அனைத்து ஊர்நல கமிட்டியினரோடு அனைத்து சமுதாய பெரியவர்களோடும் இணைந்து மிகப்பெரிய பெரிய மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நாங்கள் கட்டமைப்போம். இதை அவ்வளவு இல இலகுவாக இதற்கு முன் உடன்குடியில் நடந்தது போல, கல்லாமொழியில் நடந்தது போல இந்த மக்களை ஏமாற்றி அரசியல் அரசியல்வாதிகளை வைத்து காயை நவிட்டி விடலாம் என்று நினைத்தீர்களானால் வரக்கூடிய அடுத்த தேர்தலில் திமுகவுக்கு எங்களது பரதவ பரதவர்கள் ஒட்டுமொத்தமாக சவுக்கடி கொடுப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்லை, இந்த மாதம் கடைசி எதிர்க்கட்சி தலைவர் தூத்துக்குடி வராரு. அப்போ எதுவும் சந்திக்கிற மாதிரி எண்ணங்கள் இருக்கா?
நிச்சயமா நாங்கள் அவங்கள சந்திச்சு எங்கள் கோரிக்கை எங்களுடைய எங்களுடைய கோரிக்கை கொடுத்து அவங்களுடைய ஆதரவை கேட்போம். எதிர்கட்சி தலைவர் மட்டும் இல்லை, மற்ற அனைத்து கட்சி தலைவர்களையும் சந்திச்சு நாங்கள் எங்களுக்கு எங்கள் எங்கள் மக்களுக்கான விடியலுக்காக எல்லாரையும் கேட்போம். அதற்கு முன் எங்களுடைய யூகம் சரியாக இருந்தால் தமிழக முதல்வர் இதை திரும்ப பெற வேண்டும்.